ஈரோடு மாவட்டம் கொடுமுடி மகுடீஸ்வரர் ஆலயத்தில் இங்கே வருகின்ற பொதுமக்கள் அனைவரும் பரிகாரத்திற்கு தான் வருவார்கள். ஆனால் இங்கே வருவதற்கு காரணம், நாளை கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் அருகே ஐயர்மலை ரத்னகிரி ஆலயத்தில் கும்பாபிஷேகம். அந்த ஒரு நல்ல நாளில் மேகமூட்டமாக இருப்பதற்காக, அதேபோல் இன்றைய இரவு மழை பெய்தாலும் பெய்யாட்டியும் நாளை உறுதியாக மேகமூட்டமாக இருப்பதற்காக தற்பொழுது கொடுமுடி மகுடீஸ்வரர் ஆலயத்தில் வந்து வேண்டுதல். இந்த வாகனத்தில் இதுவரை இந்த வாகனத்தில் இந்த காவேரி ஆற்றில் வந்து பல முறை வேண்டுதல் கடந்த ஒரு ஆண்டுகளாக அனைத்தும் வெற்றியாகவே அமைந்து இருந்திருக்கிறது. மேட்டூர் அணை நிரம்புவதற்கு தொடர்ந்து ஒரு மாதத்தில் நான்கு வாரம் தொடர்ந்து வரப்பட்டது. அதேபோல் அக்னி வெயில் ஆரம்பித்த முதல் நாள் காலையில் வந்த அன்று இரவே அக்னி வெயில் முற்றிலும் ஒளிந்தது. நல்ல மழை பெய்து. அதேபோல் எனக்கு ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு தடவை என் வாகனத்திற்கு மாதம் தவணை உதவி செய்தார்கள் என்றால் அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று இந்த ஆலயத்திற்கு வருவது வழக்கம். ஆனால் இதுவரை தொடர்ந்து உதவி செய்தவர்கள் உயர் பதவியில் தற்பொழுது இருக்கிறார்கள். சில நபர்களுக்கு தொழிலும் நன்றாகவும் இருக்கிறது. அதேபோல் சாலை சம்பந்தமாக கோரிக்கை மாவட்ட ஆட்சியரிடம் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் வைக்கப்பட்டு இது ஆலயத்திற்கு வந்தாலும் வெற்றியாகவே அமைந்திருக்கிறது. இதே கொடுமுடியிலிருந்து கரூர் போகும் வழியில் பாருங்கள், நம் கரூர் மாவட்டத்து எல்லையில் உள்ள சாலை மிகவும் அருமையாக இருக்கிறது. அதேபோல் திருச்சி கரூர் சாலை மாயனூர் லாலாப்பேட்டை கிருஷ்ணராயபுரம் பகுதியில் உள்ள சாலை விரைவில் சாலை பணி ஆரம்பித்து முடிப்பார்கள். அதேபோல் கோ முக்கொம்பிலிருந்து திருச்சி இடையில் சாலை மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. அதுவும் தொடர்ந்து திருச்சி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் இரண்டு முறை மனுக்கள் தரப்பட்டு இருக்கின்றேன். இது அனைத்தும் விரைவில் வெற்றியாகவே அமையும். தற்பொழுது வருகின்ற திங்கட்கிழமை முக்கியமான கோரிக்கை சாலை சம்பந்தமாக மட்டும்தான் தர இருக்கின்றேன். போகும் பொழுது ஒரு ரூபாய் கொண்டு செல்வதில்லை. இருக்குவரை நல்லதே செய்வோம். இது ஒருவர் உதவி இல்லை, பல நபர்கள் உதவியால் கிடைக்கப்பட்டுள்ள வாகனம். மாதந்தோறும் தவணை இறைவன் உருவத்தில் தொடர்ந்து நானும் கடனை வாங்கியும் சில நல்ல உள்ளங்கள் ஆதரவாலையும் தவணை கட்டி வரு.